அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று உங்களுக்கு சில முக்கியமான வசனங்களை ஓதிக்காட்ட இருக்கிறேன். நாளை மறுமை நாளில் நம்முடைய அமல்கள், அமல்களுடைய பட்டோலைகள் இருக்குல்ல, அந்த பட்டோலைகள் சில பேருக்கு நல்லடியார்களுக்கு வலது கரத்தில் கொடுக்கப்படும், சில பேருக்கு இடது கரத்தில் கொடுக்கப்படும். அந்த இடது கரத்தில் கொடுக்கப்படக்கூடிய நபர்கள் அவங்க நிலைமை என்னவாக இருக்கும் என்பதை அல்லாஹு தஆலா வசனங்களில் விவரிக்கிறான். முதலில் அதனுடைய வசனங்களை கேளுங்கள், பிறகு இன்ஷா அல்லாஹ் அதனுடைய பொருளை உங்களுக்கு நான் விரிவாக கூறுகிறேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅம்மா மன் ஊதிய கிதாபஹு பிஷிமாலிஹி ஃபயகூல் فيقول يا ليتني لم أوت كتابيه ولم أدر ما حسابيه يا ليتها كانت القاضية ما أغنى عني ماليه ما أغنى عني ماليه هلك عني سلطانية خذوه فغلوه خذوه فغلوه ثم الجحيم صلوه ثم في سلسلة ذرعها سبعون ذراعا فاسلكوه إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين فليس له اليوم هاهنا حميم ولا طعام إلا من غسلين لا يأكله إلا الخاطئون. صدق الله العظيم. நாளை மறுமை நாளில் யாருடைய அமல்களுடைய பட்டோலைகள் இடது கரத்தில் கொடுக்கப்படுமோ அவன் சொல்வான், எனக்கு இந்த கணக்கு புத்தகம் கொடுக்கப்படாமல் இருக்க வேண்டுமே, இப்படி ஒரு கணக்கு கொடுக்கப்படும் என்பது எனக்கு அறியாமல் இருந்திருக்க வேண்டுமே, எனக்கு தெரியாமல் போச்சே, நான் இறந்ததோடு இந்த கணக்கு வழக்குகள் எல்லாம் முடித்து வைக்கப்பட்டிருக்க வேண்டுமே, எனது செல்வங்களெல்லாம் எனக்கு எந்த விதமான பலனும் அளிக்கவில்லையே, என்னை விட்டு எனது அரசாட்சியும் சென்று விட்டதே என்றெல்லாம் அவன் புலம்புவான். அல்லாஹ் சொல்லுவான், அவனை பிடியுங்கள், அவனை சங்கிலியால் கட்டுங்கள், விலங்கிடுங்கள், அவனை நரகத்தில் தூக்கி எறியுங்கள், எழுபது சங்கிலிகளால் அவரை பூட்டி அவனை நரகத்தில் எறியுங்கள். அவன் அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளவும் இல்லை, ஏழைகளுக்கு உணவளிக்கும்படி அவனும் உணவளிக்கவில்லை, பிறரையும் தூண்டவில்லை. வலா யஹுத்து அலா துஆமில் மிஸ்கீன். அவனுக்கு இன்று எந்த நண்பனும் இல்லை, எந்த ஹெல்ப்பரும் யாரும் இல்லை. அவனுக்கு ஆறுதல் சொல்வதற்கோ அவனை போன்று பிரச்சனைகள் மாட்டிக்கொள்வதற்கோ யாரும் இல்லை. அவனுக்கு இன்று உணவாக கொடுக்கப்படுவது நரகவாசிகளுடைய புண்களிலிருந்து அவர்களுடைய காயங்களிலிருந்து வழிந்த சீல் சலம்தான் அவனுக்கு அவனுக்கு உணவாக கொடுக்கப்படும். இது தவறு செய்தவர்களுக்கு, குற்றம் செய்தவர்களுக்குத்தான் இது போன்ற உணவுகளை அவர்கள் உண்பார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் என்னை உங்களை மன்னிப்பானாக, நமது குடும்பத்தினரை மன்னிப்பானாக. இது போன்ற ஒரு அவல நிலையிலிருந்து உலக மக்கள் அனைவரையும் அல்லாஹு தஆலா மன்னித்து அருள்புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.